கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்தவரை ஒரு ஆயராக ஒருவர் நியமிக்கப்பட்ட பின்பு, ஆயராக அவர் வந்த பிறகு அவரை இப்படியான சதித்திட்டங்கள் மூலமோ அல்லது இதுகள் மூலமோ எல்லாம் பதவி இறக்கலாம், திரத்தலாம், அப்படியெல்லாம் இதுவரையும் இலங்கையில பெருசா அவர்களுடைய வரலாறுகள் இல்லை. அந்த மரபும் அங்கு இல்லை கத்தோலிக்க திருச்சபையில். எனவே இந்த இவர்கள் என்னதான் இருந்தாலும் ஒன்றே ஒன்று செய்யலாம், இந்த ஆயர் கொடுக்கின்ற செய்திகள் பற்றி மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை இனத்தை கொண்டு வருகின்ற ஒரு விடயத்தை தோற்றுவிக்கலாம். சில வேளைகளில் இந்த காற்றாலை சம்பந்தமான விடயத்தில் இந்த போராட்டத்தில் கூடிய அளவில் இந்த கத்தோலிக்க துறவிகள் முன்னிற்கின்றார்கள் என்கின்ற விடயம். முன்பு இந்த தற்போது ஆயராக உள்ளவர் பிரஜைகள் உள்ள தலைவராக இருந்த போது என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால், அவர் இந்த மன்னார் விடயங்கள் பற்றி மிக ஆக்ரோஷமாக சில விடயங்களை கருத்து தெரிவித்திருக்கின்றார். என்று அவர் சில விடயங்களில் கொஞ்சம் பிடிவாதக்காரனாக தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்திருக்கின்றார் என்பதும் உண்மைதான். அப்ப அதுகளை வைத்துக்கொண்டு அந்த அந்த எல்லாத்தையும் சேர்த்து வைத்துக்கொண்டு இப்பொழுது அவரை உருவகிக்கின்ற அல்லது அவரை அவருடைய உருவத்தை கோரப்படுத்த முயற்சிக்கின்ற சில முயற்சிகள் இருந்தாலும் கூட இது பெரிய அளவில் போகாது. ஏன்னா கத்தோலிக்க திருச்சபை என்பது ஒரு வித்தியாசமான கட்டமைப்பு மட்டுமில்லை. மன்னாரை பொறுத்தவரை, மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த மக்களுக்கும் திருச்சபைக்குமான உறவு என்பது மிகவும் நெருக்கமானது. அந்த கத்தோலிக்க மக்களுக்கும் இந்த திருச்சபைக்குமானது மற்ற மாவட்டங்கள் எல்லாவற்றையும் விட, நான் சொல்றேன், இலங்கையில் உள்ள ஏனைய மாவட்டங்களை விடவும் மன்னார் மாவட்டத்தின் கத்தோலிக்கர்களுக்கும் மன்னார் மாவட்டத்தின் கத்தோலிக்க திருச்சபைக்கும் இடையிலான உறவு மிக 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 நெருக்கமானது. எனவே நான் நினைக்கவில்லை இந்த இவர்கள் செய்கின்ற இந்த விடயங்கள் எல்லாம் பெரிய அளவில் ஆஹ் இது திசையை மாற்றும் என்று நான் நினைக்கவில்லை.